என் டயர் இது வரைக்கும் பஞ்சரே ஆகலை அப்படின்னு எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ பஞ்சருங்கிறது அத்தியாவசியமாயிடுச்சு. எப்படின்னா டயர்னு போட்டாலே அது இன்னைக்கு டியூப்லெஸ் டயரே வந்தாலும் பஞ்சருங்கிறது தவிர்க்க முடியாது. ஸோ அந்த இதில் நம்ம இன்னைக்கு கொடுக்குற கமிட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கெமிக்கலை ஒரே ஒரு தடவை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அடுத்த டயர் மாத்திர வரைக்கும் பஞ்சருங்கிறது வரவே வராது. இதில் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலை, ninety percent balance ten percent in case puncture வந்தால் நீங்கள் போய் எதுவும் ரிப்பேர்லாம் பண்ண வேண்டாம். ஆணியை பிடிங்கி போட்டு நீங்கள் பாட்டி வண்டி போயிட்டே இருக்கலாம். இந்த கெமிக்கல் அந்த ஹோலை பிளாக் பண்ணிடும், போய் ரிப்பேர் பண்ணுற வேலையே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டியூப் டயர், டியூப்லெஸ் டயர் ரெண்டுக்குமே இருக்குது. இன்றைக்கி மேக்ஸிமம் எல்லாமே டியூப்லெஸ்ல மாறிடுச்சு. இதில் நிறைய பேர் கேட்கலாம், சார் டியூப்லெஸ் தானே, நான் பஞ்சர் ஆனாலும் ஓட்ட முடியுமே, எதுக்கு இந்த கெமிக்கல்? நீங்கள் பஞ்சர் ஆனாலும் ஓட்ட முடியும். மீறி போனால் ஒரு ரெண்டு இல்லை மூணு பஞ்சர் நீங்கள் ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் டயர் பட்டனே நல்லா இருந்தாலும் டயர் மாற்ற சொல்லுவாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்க நிலைமை. என்னோட பேர் வெங்கடேஷ். நான் அசோக் ராஜ் இம்பெக்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து வரேன். திருவண்ணாமலையில் இருக்க ஃபேக்ட்ரி, சென்னையில் மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்த பிஸ்னஸ் இருக்கும். உங்களுக்கு யாராவது பிஸ்னஸ் வாய்ப்பு வேணும்னா இது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு டென் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மகிட்ட ஒயிட் லேபிள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine seven one zero four zero five seven nine zero.